வணக்கம், welcome to ammamagal channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது munthiri kothu. munthiri kothu எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே வாங்க. பாருங்கள், இந்த மாதிரி முழு பயிர் வாங்கி நம்ம வறுத்து உடச்சி அதை மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணி நம்ம munthiri kothu பண்ண போகிறோம். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிடலாம். இப்போ பாசி பயிரை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு கிலோ பயிர் எடுத்துருக்கேன் நான். இதை ஒரு மூணு தடவையாக போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம நல்லா செவக்க வறுக்கணுங்க. செவக்க வறுந்தால் தான் நல்லா டேஸ்டியாக இருக்கும். நம்ம மிஷினில் கொடுத்து திரிக்கிறத விட வீட்டில் மிக்சியில் போட்டு திரிச்சோம்னா கொஞ்சம் பரபரன்னு திரிக்கணும். திரிச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லா வறுத்து ஆற வச்சு உடச்சி சலிச்சு எடுக்கணும். முறத்தில் போட்டு நல்லா புடச்சி எடுங்க. ஊமி தோல் புறம் போயிடும். தோல் புறம் போயிடுச்சுன்னா உங்களுக்கு அதில் உள்ள பருப்பு புறம் வந்துடும். நம்ம அதை மிக்சியில் போட்டு திரித்து எடுத்துக்கலாம். இது நல்லா வறுக்கட்டும். பாருங்கங்க, நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்தாச்சு. நம்ம இந்த அளவுக்கு வறுத்து வரணும். பாசி பயிர் நல்லா வறுத்தாச்சுங்க. இது நல்லா ஆறட்டும், நம்ம உடச்சி எடுத்துக்கலாம். இப்போ munthiri கொத்துக்கு போடுறதுக்கு நம்ம எள் வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு நாலஞ்சு ஸ்பூன் எள் எடுத்துக்கோங்க. எள் போட்டு பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எள் வறுத்துருச்சுங்க. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பனவெல்லம் எடுத்துருக்காங்க. நான் பனவெல்லம் போட்டு போ பண்ணால் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எழுநூறு கிராம் எடுத்திருக்கேன். ஒரு கிலோ பாசி பயிருக்கு எழுநூறு கிராம் கருப்பட்டி எடுத்திருக்கேன் பனவெல்லம். இதை நம்ம காய்ச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு தண்ணி ஆட் பண்ணிடலாம். நம்ம ஒன்றரை கப்பு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இதை நம்ம நல்லா காய்ச்சி எடுத்துக்கலாம். காய்ச்சி நம்ம வடிகட்டி எடுக்கணும். மண்டவெல்லமும் நீங்கள் சேர்த்துக்கலாம். மண்டவெல்லம் சேர்த்திங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட் கம்மியாக இருக்கும். பனவெல்லம் வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதனால நான் பனவெல்லம் சேர்த்துருக்கேன். இருந்தால் பனவெல்லம் போட்டுக்கோங்க, இல்லாட்டா மண்டவெல்லம் போட்டுக்கோங்க. இப்போ இதை காய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து பாசி பயிரை வந்து நம்ம உடச்சி எடுத்துக்கலாங்க. மிக்சியில் போட்டு அடித்தா தோலோடு தான் உடைக்க முடியும். நம்ம அதனால் கல்லை வச்சு உடச்சிக்கிட்டோம்னா அம்மியில் உள்ள கல்லை வச்சு இப்படி உடச்சிக்கோங்க. திருவை இருந்துன்னா திருவையில் வச்சு உடச்சிக்கோங்க. அப்படியே போட்டு நம்ம மிக்சியில் போட்டு அடிக்கலாம், கொஞ்சம் குருணை ஆயிரும். அதனால தான் நான் இப்படி உடச்சி எடுக்கிறேன். இப்படி உடச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து தோல் கலந்து வந்துடும். பாருங்க, நம்ம நல்லா உடச்சாச்சு. பாருங்க, நல்லா உடச்சிட்டோம். நம்ம கொஞ்சோண்டு உங்களுக்கு உடச்சி காட்டியிருக்கேன் இது எப்படி தோல் எடுக்கிறதுன்னு. முறம் இருந்ததுன்னா முறத்தில் போட்டு இப்படி புடச்சி எடுத்துக்கோங்க.
பாருங்கள், இந்த மாதிரி தோல் வந்து உங்களுக்கு வெளியில் நீக்கிரும். அதனால தான் நான் இப்படி உடச்சி எடுக்கிறேன். இந்த மாதிரி உடைக்கிறது கல் இருந்ததுன்னா உடச்சி எடுத்துக்கோங்க, இல்லாட்டா மிக்சியில் போட்டு அடிச்சிக்கோங்க. சரிங்களா? பருப்பு வந்து இப்படி கிடைக்கணும் நமக்கு. இது கிடைச்சா தான் munthiri kothu வந்து நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ அவ்வளோத்தையும் உடச்சிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. பருப்பை புடச்சி சிறு பயிர் நல்லா உடச்சி புடச்சி எடுத்தாச்சுங்க. பாருங்க எப்படி உடச்சிருக்கு பாருங்க. இந்த மாதிரி உடைக்கணும். உடச்சி எடுத்துகிட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு திரித்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு திரித்து எடுங்க. ரொம்ப மையாக திரிக்காண்டாம், கொஞ்சம் குறை குறைப்பாக திரித்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், அந்த அளவுக்கு குறை குறைப்பாக திரித்து எடுத்துக்கோங்க. நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு எல்லாத்தையும் திரித்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கிலோ மாவு நம்ம நல்லா திரித்து எடுத்தாச்சுங்க. பாருங்க, இந்த மாதிரி மையாக திரிச்சிக்கோங்க. ரொம்ப மைய பவுடர் ஆக்கிறாதீங்க. இப்போ நம்ம இதில் எள்ளு ஆட் பண்ணிடலாம். இப்போ தேங்காவை நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம் வைங்க, வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். இப்போ தேங்காய் நல்லா பொன்னிறமாக வறுத்தாச்சுங்க. இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. நல்லா வறுத்தா தான் உங்களுக்கு வந்து கெட்டு போகாது. ரெண்டு மாதம்னாலும் கெட்டு போகாது. munthiri kothu அப்படியே வச்சுக்கலாம். நீங்கள் இதை உருண்டை பிடிச்சி நீங்கள் ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சிருந்தாலும் கூட அப்பப்போ தேவைக்கு போட்டு சுட்டு சாப்பிட்டுக்கலாம். ஒன்றுமே செய்யாதுங்க. காற்றோட்டத்தில் உணர வைங்க, எதுவுமே செய்யாது, நல்லாயிருக்கும். பாருங்க, அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நல்லா வறுத்துருச்சு. இப்போ மாவு கூட ஆட் பண்ணிடலாங்க. இப்போ தேங்காவும் வறுத்து போட்டாச்சு. ஒரு ஆறு ஏலக்காய், ஒரு பீஸ் சுக்கு, இதையும் தட்டி நுணுக்கி போட்டுக்கலாம். ஏலக்காய் சுக்கு நுணுக்கியாச்சுங்க, இதையும் ஆட் பண்ணிடலாம். இப்போ munthiri kothu வந்து நம்ம முக்கி போடுறதுக்கு மாவு சேர்த்துக்கலாங்க. ஒரு கப்பு பச்சரிசி மாவு, இடியாப்ப மாவு தான் சேர்த்துருக்கேன். ரெண்டு ஸ்பூன் மைதா மாவு, கலருக்காண்டி அரை ஸ்பூன் மஞ்சள் தூள். இப்போ தண்ணி விட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். கட்டியை கரைச்சிக்கோங்க, தண்ணி ஆக்கிடாதீங்க. நல்லா முக்கி போட்டால் உருதாத அளவுக்கு இருக்கணும் நமக்கு. அந்த நாளெல்லாம் Diwali க்கு வந்து டப்பா டப்பாவாக அடுக்கி வச்சுருப்பாங்க. அதிரசம், munthiri kothu, முறுக்கு, சுசியம், வடை, இதெல்லாம் டப்பா டப்பாவாக பண்ணி வச்சுருப்பாங்க. எதை சாப்பிட்றதுனே தெரியாது, அந்த அளவுக்கு பலகாரம் இருக்கும். ஜாஸ்தி பலகாரம் பண்ண மாட்டாங்க, கடையிலே வாங்கியிருந்தாங்க. வருஷம் வருஷம் Diwali க்கு வீட்டில் பண்ணுங்க. வீட்டில் பண்ணால் தான் வருஷம் வருஷம் செழிப்பாக இருக்கும் நமக்கு. வீட்டில் பண்ணோம்னா இந்த அளவுக்கு கட்டியாக வச்சுக்கோங்க. அப்போ தான் மாவுல நம்ம முக்கி போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ மாவு வந்து நம்ம சேர்த்தாச்சு. இப்போ கருப்பட்டி பாகு விட்டு நம்ம மாவு கிளறிக்கலாம். இதை ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி நம்ம கரைச்சி வச்சுக்கிடணும். அப்போ தான் மாவு வந்து கொஞ்சம் கட்டி ஆகும். இப்போ நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம்.
கடைசியில் தூசி துரும்பு மண் எதுவும் இருந்தனாலும் நமக்கு வந்துடும். வடிகட்டி எடுத்து போடுங்க. ரொம்ப மொறியிடக்கூடாது கருப்பட்டி பாவை வந்து. இது நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். கருப்பட்டி பாவு வந்து பக்குவமாக இருந்தால் தாங்க munthiri kothu நல்லா அழகாக வரும். இல்லாட்டா கட்டி கல் கணக்குன்னு ஆயிரும். மாவு வந்து நல்லா சேர்த்தாச்சுங்க. இது நம்ம நல்லா சூட்டோட உருண்டை பிடிக்கணும். ஆறுனாக்கே உருண்டை பிடிக்க வராது. அதனால் சூட்டோடு நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுக்கிடணும். இப்போ மாவு வந்து நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாங்க. எந்த சைஸுக்கு வேணுமோ நம்ம அந்த சைஸுக்கு உருண்டை பிடிச்சிக்கலாம். பாருங்க, இப்போ எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி எடுத்தாச்சுங்க. munthiri kothu உருண்டை பாருங்க, நல்லா உருண்டை பிடிச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். கடாயில் எண்ணெய் காய வச்சாச்சு. நம்ம munthiri kothu எடுத்து போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இந்த மாதிரி மாவு நம்ம கலக்கி வச்சுருக்கோம் பாருங்கள். அதில் இப்படி உருண்டையை முக்கி நம்ம இப்படி போடணும். சரிங்களா? கொஞ்சம் வேகட்டும், கிண்டி கொடுத்துக்கலாம். இப்போ பாருங்கங்க, munthiri kothu நல்லா வெந்துருச்சு. பார்த்தீங்களா? இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கணும் எல்லாத்தையும். இந்த மாதிரி எல்லா munthiri கொத்தையும் போட்டு எடுத்துக்கலாம். நம்ம ரெண்டு மூணாக ரெண்டு மூணாக சேர்த்து போட்டு எடுத்துக்கலாங்க. வேகட்டும், நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சுங்க, நம்ம எடுத்துக்கலாம். இப்போ எல்லா munthiri கொத்தும் போட்டு எடுத்தாச்சுங்க. நம்ம பாருங்க, சூப்பரான Diwali க்கு munthiri kothu போட்டாச்சு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.